மாண்புமிகு எதிர்
மைக்கிட்ட பேசுங்க, அவங்க சத்தமா பேசுங்க.
மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் எதிர்க்கட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களை வணங்குகிறேன். நீண்ட போராட்டத்திற்கு பின்னாலே எதிர்க்கட்சி துணைத் தலைவராக பொறுப்பேற்றிருக்கிற மாண்புமிகு உதயகுமார் அவர்களை பாராட்டி வாழ்த்து.
எங்கேயும் போராட்டம் ஒரு இடத்துல நடக்கலையா நாட்டுல?
சட்ட போராட்டமே நடத்தணும்.
எதிர்கட்சியில கேட்டாங்க, முதலமைச்சர் ரெக்கமெண்ட் பண்ணாங்க, இடம் கொடுத்திருக்கு. முன்னால மாதிரி கொடுக்காம இருக்கல, கொடுத்திருக்கு.
சரி, நன்றி, அதற்கு நன்றி. மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் சட்டமன்ற தொகுதி மற்றும் சுற்று வட்டாரங்களில் படித்த இளைஞர்கள் அதிகமாக உள்ளார்கள். அவர்கள் தற்சமயம் சென்னை, பெங்களூரு போன்ற டயர் ஒன் மற்றும் கோவை போன்ற டயர் டூ நகரங்களிலே பணியாற்றி வருகிறார்கள். திமுக தேர்தல் அறிக்கையில் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இல்ல நான்
இல்ல தம்பி, கேள்வி இல்ல, நீங்க கேள்வி நேரம் இந்த உங்க இத சொல்லுங்க, இத மட்டும் உங்க கேள்வியை சொல்லுங்க.
அதுதான் சொல்றேங்க, தயவு செஞ்சு சொல்ல விடுங்க சொல்ல விடுங்க. நான் தவறா சொன்னா நீங்க தப்புன்னு சொல்லுங்க ப்ளீஸ்.
இல்ல இல்ல தவறு இல்ல, நான் நான் மாண்புமிகு உறுப்பினருக்கு அன்பா சொல்றேன்.
நான் சொல்ற சரிங்க,
அமைச்சர் அது முடியாது இருக்காங்க, மறுபரிசீலனை பண்ண சொல்லுங்க, அவ்வளவுதான் கேள்வி.
அதுதான் காரணம், அதுக்குதான் காரணம் சொல்றேங்க. தயவு செஞ்சு நான் ஒவ்வொரு காலகட்டத்திலும் பேசுவேன், மாண்புமிகு சபாநாயகர் இப்படியே குறுக்கீடு செய்யறாங்க அப்படின்னு நான் கேள்வி கேட்காம உட்கார்ந்துக்கிறேன். நீங்க என்னுடைய கேள்விக்கு வாங்கி கொடுங்க.
இல்ல கே கேள்வி நேரத்துல இங்க பாருங்க, நீங்க சொன்னதுக்காக சொல்றேன்.
அதுதான் கேள்வி நேரத்தில் நான் முதல்ல
கேள்வி நேரத்துல நீங்க உங்க தலைவரை புகழ வந்து டிமாண்ட்ல பேசும்போது புகழலாம், அந்த நேரத்தையும் வீணாக்குறீங்க. அதுக்கப்புறம் வரும்போது தேர்தல் அறிக்கைக்கு போறீங்க. கேள்வி கேட்க கேள்வி கேட்டா அந்த கேள்வி அது சம்பந்தமா பதில், அதுக்கு மறுபரிசீலனை, அதான முறை.
நான் நான் கேட்கிற கேள்வி அதுக்கு சம்பந்தம் இருக்கா, சம்பந்தம் இருக்கா இல்லையன்ட்டு கேட்டுட்டு நீங்க பதில் சொல்லுங்க, நான் பேசுறேன்.
கேளுங்க, இப்ப கேளுங்கன்னு தானே சொல்றேன், கேளுங்க.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, திமுக தேர்தல் அறிக்கை வரிசை நூத்தி தொண்ணூத்தி மூணில் தொழில் கொத்துக்களை பரவலாக்குவதன் மூலமாக வேலை வாய்ப்புகள், அதாவது தொழில் கொத்துக்களை, ஒரு நிமிஷங்க,
இல்ல கேளுங்க. இல்ல இது இல்ல நீங்க இல்ல நீங்க உங்களை டிமாண்ட்ல நீங்க பேசும்போது எது வேணாலும் பேசுங்க. என் கேள்வி நேரத்தை மக்களுக்கு பயன்படக்கூடிய நேரம் இது.
ரிலேட்டிவா தான் கேட்கிறேன். நான் நான் கேட்கறது ரிலேட்டிவா தான் கேட்கிறேங்க.
நீங்க அதை மட்டும் நீங்க பேசுனீங்கன்னா நான் நல்லா இருக்கும்.
இல்ல இல்ல நான் ரிலேட்டிவா தான் கேட்கிறேன்.
இல்ல அமைச்சர் ஒரு பதில் சொல்லிருக்காங்க, அதுக்கு நீங்க அடுத்த துணையா கேளுங்க. உங்களுக்கு
அதாவது தொழில் கொத்துக்களை பரவலாக்குவதன் மூலம் வேளாண்மை அல்லாத தொழில் வாய்ப்புகளை உருவாக்குவோம் என்று கூறியிருக்கிறார்கள். ஆகையினால நான் சொல்லுவது என்னவென்று சொன்னால், படித்த இளைஞர்கள் அதிகமான அளவில் மேட்டுப்பாளையம் அது சுற்று வட்டார பகுதியில் இருக்கிறார்கள். ஆகவே மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் டைடல் மற்றும் எல்காட் மூலமாக பின்தங்கிய பகுதிகளுக்கு தேர்தல் அறிக்கை சொல்லியது போல இந்த தொழில் வாய்ப்புகளை அமைத்து தர முன்வருமா என்பதை தங்கள் வாயிலாக.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.